அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவில் ஆனி பெருந்திருவிழாவில் 5ஆம் திருநாள் இந்திர விமானத்தில் சுவாமி அம்பாள் காட்சி. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள் தரும் காந்திமதி அம்பாள் உடனுரை சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவில் பழமையான சிவஸ்தலங்களில் ஒன்றாகும். உலகளவில் அமைந்துள்ள 18 பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்று. திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலம். இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் ஆனி பெருந்திருவிழா சிறப்பானது. இதற்கான கொடியேற்றம் கடந்த 13ஆம் தேதி நடைபெற்றது. 10 தினங்கள் நடைபெறும் இவ்விழாவில் 5ஆம் திருநாளான இன்று சுவாமி அம்பாள் இந்திர விமான வாகனத்தில் வீதி புறப்பாடு நடைபெற்றது. சுவாமிக்கு முப்புரி நூல், வில்வ மாலை, தங்கப்பாசி மாலையுடன் அம்பாளுக்கு பவள மாலை, காசு மாலை, ஆண்டாள் கொண்டையுடன் கிளிக்கு பழ அமுது ஊட்டும் அலங்காரத்தில் காட்சி கொடுத்தனர். உடன் விநாயகர், வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் எழுந்தருள பஞ்சமூர்த்திகளுக்கு திருக்கோவில் பிரகாரத்தில் சோடச தீபாராதனைகள் நடைபெற்றது. யாகசாலை தீபாராதனை நடைபெற்றதும் சுவாமி அம்பாளுக்கு குடவரை வாயில் தீபாராதனையுடன் மங்களநாதஸ்வர மேளம் ஒலிக்க கைலாய வாத்தியங்கள் முழங்க ரத வீதிகளில் வீதி உலா கண்டருளினர். அப்போது சிவனடியார்களால் 12 திருமுறை ஓதப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். மேலும் சுவாமி அம்பாள் வீதி உலா முடிவடைந்ததும் இரவு ஊடல் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அவ்வமயம் தெய்வ தம்பதிகளிடையே ஊடல் தீர்க்க சுவாமி நெல்லையப்பரின் நண்பராகிய சுந்தரமூர்த்தி நாயனார் எழுந்தருளி பதிகம் பாடி சுவாமி அம்பாள் உடலை தீர்த்து வைப்பார். அதன் பின் சுவாமி அம்பாளுக்கு தீபாராதனை காட்டப்பட்டு திருக்கோவிலுக்குள் செல்வர். காரைக்குடி சங்கர மணிமண்டபத்தில் ஸ்ரீ ராதா திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் திருக்கல்யாணத்தை கண்டு ராதே கிருஷ்ணரை வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சங்கரா மணிமண்டபத்தில் 12ஆம் ஆண்டு ஸ்ரீ ராதா கல்யாண வைபோக மகோத்சவம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அனைத்து தெய்வ படங்களுக்கும் வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டது. தொடர்ந்து சிறிய மேடையில் ஸ்ரீ ராதை கிருஷ்ணர், ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆகிய திருவுருவ படத்திற்கு சிறப்பு அலங்காரம் செய்தனர். பின்னர் பக்தர்கள் திருமண சீர்வரிசை பொருட்களை எடுத்து ஊர்வலமாக வலம் வந்து சமர்ப்பித்தனர். தொடர்ந்து அஷ்டபதி பஜனை, திவ்யநாம பஜனை, உஞ்சவிருத்தி பஜனை நடைபெற்று கன்னிகாதான பூஜைகள், பட்டு வஸ்திரம், பட்டு சேலை சாற்றுதல் போன்ற வைபவங்கள் நடைபெற்று ஸ்ரீ ராதை படத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க திருமங்கல்யம் அணிவிக்கப்பட்டன. அதனையடுத்து உதிரி பூக்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன.
திருக்கல்யாண வைபவத்தை கல்யாணராம பாகவதர் குழுவினர்கள் பக்தி பாடல்கள் பாடி திருக்கல்யாணம் நடத்தினர். விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ராதாகிருஷ்ணன் கல்யாணத்தை கண்டு வழிபட்டனர்.
ஆமா, வயசானவாளா இருக்கிறவா. அதனால வயதா மூர்த்தி பொற்பதம் பணிந்து
குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் என்கிற பேசும் பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 2ஆம் நாள் நிகழ்ச்சியில் சிறப்பு அலங்காரத்தில் சேஷ வாகனத்தில் வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் குமளம்பட்டு கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 2ஆம் நாள் நிகழ்ச்சியில் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். மேலும் சிறப்பாக அலங்காரத்தில் சேஷ வாகனத்தில் காட்சியளித்த ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு மகா தீபாராதனை, பல்வேறு வகையான சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம் மற்றும் கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வந்து சேஷ வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் பிள்ளையார் பாளையம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மாணிக்க விநாயகர் மற்றும் ஸ்ரீ மகாருத்ரேஸ்வரர் திருக்கோவிலில் நேற்று மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட பிள்ளையார்பாளையம் பகுதியில் மைதானம்பாளையம் தெருவில் உள்ள பழமையான அருள்மிகு ஸ்ரீ மாணிக்க விநாயகர் மற்றும் காமாட்சியம்மன் உடனுரை அருள்மிகு ஸ்ரீ மகாருத்ரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது.
இத்திருக்கோவில் புனரமைக்கும் பணி நிறைவடைந்ததைத் தொடர்ந்து மகா கும்பாபிஷேகத்தை ஒட்டி கடந்த 3 நாட்களுக்கு முன்பு கணபதி பூஜை மங்கள இசையுடன் தொடங்கி கோபூஜை நடைபெற்று இரண்டாம் கால யாக பூஜை மேளதாளங்களுடன் பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலச குண்டங்கள் யாகசாலையிலிருந்து ஊர்வலமாக ராஜகோபுர விமானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. அங்கு ராஜகோபுர கலசங்கள் மீது சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டும் பக்தர்களின் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டும் மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின் மூலவர் மகா கணபதி மற்றும் ருத்ரேஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபாடு நடத்தினர். இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானங்களும் அருட்பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. வில்லியநல்லூர் திரௌபதி அம்மன் ஆலயம் 9ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா. தீமிதித்த பக்தர்களுக்கு சாட்டையடித்து நேர்த்திக்கடன். தீக்குண்டம் முன்பு திரௌபதி அம்மன் எழுந்துருள உடன் 4ஆம் வகுப்பு மாணவி மகிமா அம்மன் வேடம் அணிந்து அமர்ந்திருந்தது காண்போரை பரவசமடைய செய்தது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வில்லியநல்லூர் பகுதியில் எழுந்து அருள் பாலிக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய 9ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த மாதம் 30ஆம் தேதி கணபதி ஹோமம் காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. தினமும் அம்பாளுக்கு மண்டகப்படி அபிஷேகம் நடைபெற்று வந்தன. விழாவின் முக்கிய நிகழ்வான நேற்று விரதமிருந்த பக்தர்கள் காவிரி தீர்த்த படித்துறையிலிருந்து சக்தி கரகம் புறப்பாடு, வான வேடிக்கை, மேளதாள வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீமிதித்த பக்தர்களுக்கு சாட்டையடித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நன்கொடை கொடுப்ப நன்கொடை கொடுப்ப.
நாமக்கல் அருகே ஸ்ரீ குபேர விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா, திரளான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டம் பெரமாண்டபாளையம் கிராமம் மோளக்கவுண்டனூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ குபேர விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா மிக விமர்சையாக இன்று காலை சிறப்பு யாக வேள்வி பூர்ணாகதியுடன் நிறைவு பெற்று பின் பட்டாச்சாரியார்கள் புனித கலசத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலினை சுற்றி வந்து கோவில் மேல் உள்ள ஆலய கோபுர விமான கலசத்தில் சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேக பெருவிழாவை மிக விமர்சையாக நடத்தினர். பின்னர் கோபுர கலசத்திற்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்ட பின்னர் மூலவர் ஸ்ரீ குபேர விநாயகருக்கு புனித தீர்த்தம் ஊற்றப்பட்டு பின் கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, துர்க்கைக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர். செஞ்சி சிறுகடம்பூர் ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா, ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூரில் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் கோவில் புதிதாக கட்டப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த 15ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5:30 மணிக்குள் எஜமான சங்கல்பம், ஆச்சாரிய ரித்விக்ரணம், விசேஷ ஆராதனம், வேத திவ்ய பிரபந்த ஆரம்பம், புண்ணியாக வாஜனம், யாகசாலை பிரவேசம், அங்குரார்ப்பணம், முதல் கால பூர்ணாகதியும் இரவு 8:30 மணிக்கு சாற்று முறையும் நடைபெற்றது. 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு புண்ணியாக வாஜனம், கும்ப ஆராதனம், அக்னி பிரணியம், விசேஷ ஹோமம், மகாசந்தி ஜப்பயம், 10:30 மணிக்கு விமான கலச ஸ்தாபிதம், அஷ்டபந்தனம் சமர்ப்பித்தலும், 11:30 மணிக்கு இரண்டாம் கால பூர்ணாகதி தீபாராதனையும், மாலை 4 மணிக்கு கோ பூஜை, கண் திறத்தல், அங்க ஹோமம், பிம்ப வாஸ்து, நவகலசம், பஞ்சகவ்யாதிவாசமும், 6 மணிக்கு மகாசாந்தி திருமஞ்சனம், மகாசாந்தி பூர்ணாகதி, ரக்ஷாபந்தனம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இன்று காலை 5 மணிக்கு விஸ்வரூபம், புண்ணியாக வாஜனம், கும்பாராதனம், விசேஷ ஹோமம், 6 மணிக்கு மகா பூர்ணாகதி, யாத்ரா தானம், கலசம் புறப்பாடும் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் கோவில் விமான கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேய சுவாமிக்கும் சம்ரோக்ஷணம், வேத திவ்ய பிரபந்த சாற்று முறையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது.
கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் தீயணைப்பு வாகனத்தின் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவரும் ஆலம்பூண்டி ஸ்ரீ ரங்கபூபதி கல்லூரி தாளாளர் வழக்கறிஞர் ரங்கபூபதி, முன்னாள் சேர்மன் we Ranganathan, செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொக்தியார் மஸ்தான், அதிமுக கு கண்ணன், மாவட்ட எம்ஜிஆர் அணி இளைஞரணி செயலாளர் பிருத்திவிராஜ், செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விழா குழுவின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவின் ஏற்பாடுகளை ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ண பகவான் ஆலய அறக்கட்டளை நிர்வாகிகள், சிறுகடம்பூர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். திருமங்கை ஆழ்வார் அவதாரம் செய்த 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்குறையலூர் உக்கிர நரசிம்மர் ஆலயத்தில் ஆனி மாத சுவாதி நட்சத்திரத்தில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை. திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் திருக்குறையலூரில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்து புகழ்பெற்ற பஞ்ச நரசிம்மர் ஆலயங்களில் ஒன்றான உக்கிர நரசிம்மர் ஆலயம் அமைந்துள்ளது. வைணவ ஆழ்வார்களில் திருமங்கை ஆழ்வார் அவதாரம் செய்த இந்த ஊரில் அமைந்துள்ள இந்த ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மர் அவதரித்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. ஆனி மாத சுவாதி தினத்தினை முன்னிட்டு உக்கிர நரசிம்மர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி நவகிரக ஹோமம், சுதர்சன ஹோமம் ஆகியவை நடைபெற்றன. யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித கடங்கள் ஆலய வெளிப்பிரகாரத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து நரசிம்ம பெருமாள் மற்றும் தாயாருக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகை திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், மகா தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்கள் தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ராஜேந்திரண்ணா கொஞ்சம் நவுந்துங்க.
வைஸ்ரவணாய மகாராஜாய நம. ஸ்ரீ உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் ஸ்ரீ நரசிம்ம.
குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் ஆனி மாத 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஏகாந்த சேவை நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் என்கிற பேசும் பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு யாகசாலையில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர்கள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், திராட்சை, சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து கோபூஜை மற்றும் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் சிறப்பு அலங்காரத்தில் ஏகாந்த சேவை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான கருட சேவை 20/6/2024 வியாழக்கிழமை காலை 10 மணி அளவில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து தெரு தேரோட்டம் 25/6/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை நடைபெற உள்ளது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கும்பாபிஷேக பணிகளை முன்னிட்டு ராஜகோபுரத்திலிருந்து 9 கலசங்கள் புதுப்பிக்கும் பணிக்காக கீழே இறக்கப்பட்டு திருப்பணிகள் தொடங்கியுள்ளன. தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பக்தர்களின் வசதிக்காக ரூபாய் 300 கோடி மதிப்பீட்டில் பெருந்திட்ட பணிகள் தொடங்கி கடந்த சில வருடங்களாக நடைபெற்று வருகின்றன. மேலும் கும்பாபிஷேகம் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டு 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ராஜகோபுர திருப்பணிகளுக்கான பாலாலயம் நடைபெற்றது. 2025ஆம் ஆண்டுக்குள் கும்பாபிஷேகம் நடத்தப்படும் என அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதற்கான பணிகள் தற்போது வேகமாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக 9 நிலைகள் 137 அடி உயரமுள்ள ராஜகோபுரத்தில் 9 கோபுர கலசங்களை புதுப்பிப்பதற்காகவும் கோபுர கலசங்களில் உள்ள பழைய நவதானியங்கள் மாற்றப்படுவதற்காகவும் ஆகம விதிப்படி பூஜைகள் செய்யப்பட்டு 15 ஆண்டுகளுக்கு பிறகு கோபுரத்திலிருந்து கலசம் கழட்டி கீழே கொண்டு வரப்பட்டது. அப்போது கோபுர கலசத்துக்குள் இருந்த வரகு அதன் தன்மை மாறாமல் அப்படியே இருந்ததைக் கண்டு அறநிலைத்துறை அதிகாரிகள், பக்தர்கள் அனைவரும் பரவசமுடன் ஆச்சரியமும் அடைந்தனர். இதற்கு முன்பாக கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி 15 ஆண்டுகளுக்கு முன்பு திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.